நான் கோவிந்தண்ணா வணக்கம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து ஒரு மிஷின் வந்து ட்ரையல் பார்த்தீங்க, ரெண்டு பேரும் ஓட்டி பார்த்தீங்க.
ஆமாம். ம்.
இந்த மிஷின் எப்படி இருக்குது, உங்கள் ஒப்பீனியன் என்ன?
எங்களுக்கு பரவாயில்ல, சந்தோஷமாக தான் இருக்குது. இது இருந்தால் பரவாயில்ல, வெட்டுறதுக்கு ஈஸியான வேலை.
ஈஸியான வேலை.
ஆமாம், கொஞ்சம் பிரிச்சு கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் சுமூகமான கொஞ்சம் வேலை முடியுது.
ஆமா.
இந்த மிஷின் எங்கே தயார் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறீங்க?
சரி.
தெரியலையே.
ஜென்ரலாக வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுற மிஷின் தான் பயன்படுத்துவாங்க இல்லையா,
ஆமாமா. ம்.
ஆமாம், சைனா பீஸ் தான் அதிகமாக.
வரும் இல்லைங்களா? இது நம்ம ஊரில் அயோத்திப்பட்டினம் ஆஃபீஸு காரிப்பட்டியில் ஃபேக்ட்ரியில் தயாரான மிஷின்.
ஆ. ம். சரி.
சரி.
இங்கே தான் தயார் பண்ணுறோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் நம்ம ஊர் மிஷின்.
சிவசக்தியில்.
ஆமாம்.
ஆ.
ஸோ இதில் என்ஜின் மட்டும் நம்ம வெளியே இருந்து இறக்குமதி பண்ணிக்கிறோம். ஏன்னா என்ஜின் நம்ம தயார் பண்ணுறது இல்லை, மீதி எல்லாமே இங்கே தான் நம்ம உள்ளூரில் தான் செய்கிறோம்.
ம். ம் தயார் பண்ணுறோம்.
அதெல்லாம் நம்ம ஊரில் இருந்து வர்ற எல்லாம் நம்ம உங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து தான் இதை தயார் பண்ணுறாங்க.
தயார் பண்ணுறோம்.
அதனால் இதுக்கு உண்டான விஞ்ஞானிகள்லாம் வெளியூர் இல்லை, உங்கள் ஊர் விஞ்ஞானிங்க.
அவ்வளோ நம்ம. ம்.
சரி.
அதனால் இந்த மிஷினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம களை எடுக்கிறதுக்கு, அதான் மண்ணை வெட்டுறது களை எடுக்கிற மிஷின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்.
இப்போ நம்ம வாழை தோட்டம், பாக்கு, தென்னை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர் வந்து மண்ணில் மேல் பகுதியிலே இருக்கும்.
ஆமாம், கீழே ஆழமாக.
டேப்பர் ரூட்டிங்வாங்க, சல்லி வேர்னு தமிழில் சொல்லுவோம், அல்லது ஃபீடிங் ரூட்வாங்க. உணவு எடுக்கிற வேர் ஃபுல்லாக மேல் மண்ணுலேயே இருக்கும். அடிக்கடி உழவு ஓட்டினோன்னா அந்த வேர் கட்டாகும்போது அது சாப்பாடு எடுக்கிற இது வந்து டிஸ்டர்ப் ஆகும். இப்போ மரம் உயிரோடு இருக்கும், ஆனால் மகசூல் குறையும்.
ம்.
கொஞ்சம்
அடிக்கடி வந்து உழவு ஓட்டக்கூடாதுங்க. தென்னையாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், பாக்காக இருக்கட்டும், வந்து மேல் மண்ணை டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது, அடிக்கடி பண்ணக்கூடாது.
ம்.
இப்போ இந்த மாதிரி வந்து களையை வந்து முளைக்கிற போது நீங்கள் வேரை விட்டுட்டு மேலே மட்டும் வெட்டி விடுற போது இது பவுடர் ஆகி உங்களுக்கு மண்ணில் விழுந்து மல்ச்சிங் மாதிரி, அதாவது இதுவும் வந்து உரமாக மாறும்,
முன்னோட்டு.
உரமா இயற்கை உரமா மாறிக்குது.
இயற்கை உரமாக மாறும். அந்த வேரெல்லாம் இருக்குமே, என்ன பண்ணுறதுன்னா அந்த வேர் நிறைய ஆக ஆக சில களிமண், கலர் மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போகாது.
ம்.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மண் வந்து ரொம்ப டைட் ஆகிடும். அதெல்லாம் என்ன ஆகும்னா இதை வெட்டி விட்டோம்னா அந்த வேர் சாகுமா, அங்கே உள்ள கேப் லூஸ் ஆகுமா.
ம் மேலே லூஸு. ம்.
ஸோ உங்களுக்கு மண்ணில் வந்து நல்ல காத்தோட்டம் கிடைக்கும், தண்ணி இழுத்து வைக்கிற தன்மை கிடைக்கும்.
ம்.
அப்புறம் இது இந்த களை எடுத்த உணவுகளை வந்து பயிர் எடுத்துக்கும்.
சரி.
அப்போ நீங்கள் நார்மலாக உரம் போடுறதை காட்டிலும் இதை நீங்கள் பண்ணுற போது உங்களுக்கு இன்னும் பெட்டராக வந்து கிராப் நல்லா இருக்குங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன செய்வோம்னா, முன்னெல்லாம் அருவாள் வச்சு அறுப்போம், அதுக்கடுத்து ப்ரஷ் கட்டர் வச்சு பண்ணுறோம்.
ஆமாம்.
ம்.
ப்ரஷ் கட்டர் வச்சு பண்ணுற போது பார்த்தீங்கன்னா மரத்தில் காயமாகிறது, ஏறி நம்ம கண்ணுக்கு வந்து அடிக்கிறது.
ஆமாங்க.
இதில் என்னென்னா நம்ம சேஃப், முன்னாடி தான் அடிக்கும்.
ஆமாம்.
ம்.
அது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஏக்கர் வந்து ப்ரெஷ் கட்டர் மோஸ்ட்லி டூ ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் ஃபோர் ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் மணிக்கு வந்து முக்கால் லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் எடுத்துரும் இல்லைங்களா?
ம்.
இது என்னன்னா ஆறு ஹார்ஸ் பவர் ஆறு ஹெச்பி என்ஜின் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஆறு ஹெச்பி என்ஜினு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்ரு.
ஒரு
நீங்கள் இப்போ நார்மலாக பிளைன் லேண்டாக இருந்தால் அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் தான் ஒரு மணி நேரத்துக்கே எடுக்கும், யூஸ் ஆகும்.
ஒரு மணி நேரத்துக்கு யூஸ் ஆகும்.
அப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு ஏக்கர் வந்து கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். நூற்றம்பது பெட்ரோல் முடிச்சிடலாம்.
இதில் என்னென்னா ஸ்பெஷலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துலேயும் ஆண்கள் வேறு வேலைக்கு போயிடுறாங்க.
ஆமாம்,
ஏதாவது கம்பெனிக்கோ ஓன் தொழிலுக்கோ வண்டி வச்சுட்டு எங்கேயோ வெளியே எடுத்துகிட்டு போகிறது இங்கே போயிடுறாங்க. வீட்டில் இருக்க மகளிர் இருக்காங்க, லேடிஸு, அப்போ அப்பா இருக்காங்க, அவங்க இவங்க எல்லாமே கூட இதை பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
பயன்படுது.
ஈஸியாக இருக்கு இல்லையா? அப்போ மற்ற மிஷினாக இருந்ததுன்னா அவங்களால காசு ஓட்ட முடியாது.
கஷ்டம், ஓட்டுறது கஷ்டம். இதெல்லாம் ஈஸியான வேலை, அப்படியே திருப்பிக்கிறாங்க, ஈஸியாக பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பவர் வந்து முப்பத்தாறு பிளேடு உள்ளே கொடுத்துருக்கோங்க.
முப்பத்தாறு பிளேடு.
முப்பத்தாறு பிளேடு ரொம்ப ஈஸியாக வந்து மெத்தட் கொடுத்துருக்கோம். அதாவது இப்போ ஓட்டிகிட்டு போகிறோம், திடீர்னு முன்னாடி எதாவது வருது இடிக்கிற மாதிரி இருக்குன்னா இந்த பெருவரில் ஒரு அழுத்த அழுத்துனீங்கன்னா பிளேடு வெட்டுறது நின்றுக்கும்.
ம். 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 இல்லை, அழுத்து கிளச்சு நின்றுக்கும்.
வீலு நிற்கணும் அப்படின்னா இந்த கிளச்சை பிடிச்சிங்கன்னா வீலு நின்றுக்கும்.
கிளச் நின்றுக்கும்.
நீங்கள் திருப்புறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு ஃப்ரீயாகவே நீங்கள் திருப்பலாம். இது சைட் கிளச் இல்லாமையே ரொட்டேட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதனால திருப்புறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த ஹைட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த ஹேண்டில் வந்து நீங்கள் ஒரு பக்கமாக இந்த ஓரம் கல்லுக்கிட்டா இருக்குது, ஏதாவது பூச்சி கீச்சி இருக்கும், பயமாக இருக்குது அப்படின்னா இந்த ஹேண்டில் நீங்கள் ஒரு பக்கமாக திருப்பிக்கலாம்.
ம்.
இதை லூஸ் பண்ணி லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா வேணும்னாலும்
வச்சுக்கலாம்.
எந்த டைரக்ஷன்னாலும் இப்படி திருப்பி வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம், எந்த பக்கம் வேணால் திருப்பிக்கலாம்.
ரெண்டு பக்கம் திருப்பி, இந்த பக்கம் திருப்பிக்கலாம், இந்த பக்கம் திருப்பிக்கலாம்.
எனக்கு அந்த ஓரமாக அந்த செடி ஒட்டி நான் நடக்க முடியல, சௌகரியமாக இல்லை அப்படின்னா பயிருக்கு நடுவில் நீங்கள் ஒரு பக்கம் வச்சு ஓட்டிக்க முடியும். இதெல்லாம் என்னுடைய ஃபியூச்சர். எப்படி இருக்குது மிஷினு?
பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா?
ம், பரவாயில்ல, நம்மளுக்கு யூஸ் ஆகுது.
ஓகே, ரொம்ப
மீன் தோப்புக்கு, இப்போ பாக்கு தோப்புக்கு யூஸ் ஆகுது, யூஸ் ஆகுது,
பாக்கு தோப்புக்கு யூஸ் ஆகும். Thank you. வாழை, பாக்கு, தென்னை, மாமரம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம்
ம். ம்.
யூஸ் ஆகுது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து மெக்கானிக்கல் ஒர்க்குக்கு வேலையே இல்லைங்க.
வேலை இல்லை,
ஆமாம், பிளேடு மட்டும் தேஞ்சதுன்னா பிளேடு மாற்றினா போதுமானது, மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது.
பிளேடு மாத்திரம். அந்த பிளேடு எத்தனை மணி நேரத்துக்கு ஓடும்?
அது ஓடுங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது மணி நேரத்துக்கு மேலே ஓடும்.
நாற்பது நாள் ஓடும்.
எல்லாமே சின்ன சின்னதாக நம்ம அருவாளில் இருக்க பிளேடு மாதிரி தான், கருக்க மாதிரி தான்.
அருவா கருக்க மாதிரி தான்
அது தேஞ்சிருச்சுன்னா நம்ம கூட இது கருக்கு வைக்க வேண்டியது இல்லை, சும்மா அது சுத்துற வேகத்துக்கு அதே கத்தி மாதிரி வெட்டிடும்.
ராவிக்கலாம். ஆ, சப்போஸ் வைக்க. ஆ,
பட் கருக்கு மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எடுக்கும்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
நாராக இருக்க பொருளாக இருந்தாலும் கட் பண்ணி விடும்.
கட் பண்ணி விட்டோம்.
அது நம்ம அருவாள் கருக்கு வைக்கிறோம்ல, அதே மாதிரி தாங்க.
அது மாதிரி.
இதோடைய விலை வந்து ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்.
ஆ,
இப்போ முழு தொகை இப்போதான் அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ஐம்பத்தி நாலாயிரம். ம்.